இந்த வெடி வான வேடிக்கை வெடி ஓசை நிகழ்வுடன் உங்களை நாங்கள் இணைத்திருக்க இந்த சொற்ப வேளையில் காத்திருக்கின்றோம். புது வருட தினத்திலே ஒரு நன்னாளாக ஓங்கி இந்த அரங்கமே இந்த எங்கட நகர மத்தியின் நகராட்சி மன்றத்தின்
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி நகரத்தில் நிற்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருடத்தை சாவகச்சேரி நகரசபையோடு இணைந்து சாவகச்சேரி மக்களும் வரவேற்கிறதுக்கு ஆயத்தமாகி வராங்க. நிச்சயமாக அனைத்து தமிழ் மக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்களை நேசிக்கிற உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலே முதல் தடவையாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சாவகச்சேரி முழுவதுமே கலர் பல்புகளால் வந்து சோடிக்கப்பட்டு என்ன சொல்கிறது, ஒட்டுமொத்த சாவகச்சேரியும் அழகாக காணப்பட்டு வருது. என்னை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தை வந்து வரவேற்கிறதுக்கு சாவகச்சேரி நகரசபை ஊடாக வந்து சாவகச்சேரி மக்கள் வந்து ஆயத்தமாகி வராங்க. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரவேற்கும் முகமாக வந்து சாவகச்சேரி நகரசபையால் வந்து டிஜே நிகழ்ச்சிகள், பாட்டு, இசை கச்சேரிகள் எல்லாமே சாவகச்சேரி நகரத்தில் வந்து நடைபெற இருக்குது. நிச்சயமாக எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சாவகச்சேரியில் என்னென்ன விடயம் நடக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இது சாவகச்சேரி நகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரவேற்கிறதுக்கு ஆயத்தமாகி வருது.
Two, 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 C one two test one C one test test one two test test one C one two test one C one two C one
Chavakachcheri ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருடத்தை வந்து வரவேற்கிறதுக்கு முழுமையாக ஆயத்தமாகி வருது.
C one two test one C one two C one test C test one two ஒலிவாங்கி
பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜே நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு நகரசபை சார்பாக வந்து.
C one test C one two C one test one two C one C one two C one C one test C one test C one two test C one. அருமையான உறவுகள் அனைவருக்கும் இன்றைய திருநாள் எல்லோருக்கும் ஒரு நன்னாளாக இந்த நாள் அமைந்திருக்கிற காரணம் எங்களுடைய திருவாட்சி மண்ணில் மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய நத்தார் புதுவருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய சாவகச்சேரி நகர மத்தியிலே ஒரு பிரம்மாண்டமான தசாப்த காலங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஒளிமயமான எதிர்காலம் போல இங்கே இரவை பகலாகிக் கொண்டிருக்கின்ற இந்த மின் ஒளியிலான விளக்குகள் ஒளிர சாவகச்சேரி நகரமே காட்சி அளிக்கின்ற ஒரு பொன்னாள், அதுவும் இன்றைய ஒரு எங்களுடைய புது வருட தினத்திலே ஒரு நன்னாளாக ஓங்கி இந்த அரங்கமே இந்த மின்னொளியிலான தென்மராட்சி நகர நகரத்திலே இப்படிப்பட்ட தசாப்த காலங்களுக்கு உரிய நாங்கள் என்றுமே காணாத ஒரு வரலாற்றுக்குரிய மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட எம் உறவுகள் அனைவரும் இந்த அரங்கத்திலே வருகிறதிருக்கும் இந்த நேரத்தில் இந்த சிறப்புமிக்க ஒளி ஒளி அமைப்புகளை வழங்கி எங்களுடைய மக்களின் கண்ணுக்கு இனிமையான இந்த குளிர்ச்சியான கூடாக சந்திப்பது நாங்கள் பெருமிதம் அடைவதற்கு காரணமானவர்கள் எங்களுடைய விழா ஏற்பாட்டாளர்கள். அது வேறு யாருமல்ல, எங்களுடைய நகர மத்தியின் நகராட்சி மன்றத்தின் தவிசாளர் பிரகாஷ் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் உதவி தவிசாளர் கிஷோர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளம் கனிந்த நன்றிகளும் பாராட்டுகளும். அதே போல ஏனைய நகராட்சி மன்ற எங்களுடைய பிரதேசத்தின் நகராட்சி எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளங்கனிந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் பெருமிதம் அடைகின்றார்கள் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தினர். அதே போல எங்களுடைய இன்றைக்கும் நீங்கள் இந்த சாவகச்சேரி நகராட்சி மன்றத்திலே சாவகச்சேரி நக நகர மத்தியிலே வரலாறு காணாத இன்றையும் கூட இன்றைய டி ஜே குழுவினருடன் நாங்கள் இந்த சாவகச்சேரி நகர மத்தியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட கலைஞர்களை நாங்கள் முதன் முறையாக சந்தித்ததில் பெருமிதம் அடைகின்ற காரணமானவர்கள்தான் எங்களுடைய நகராட்சி சாவகச்சேரி நகராட்சி மன்ற குழுவினர். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய இந்த சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் தலைவராக தவிசாளராக எங்களுடைய பிராஸ் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய உதவி தவிசாளர் கிஷோர் அவர்களுக்கும் மற்றும் நம் உறுப்பினர்களுக்கு எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளங்கனிந்த நன்றிகளும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். எனவே நாங்கள் எங்களுடைய நகராட்சி மன்றத்தின் உபதவிசாளரின் அன்பு வேண்டுகோள், எங்கே ஒரு அருமையான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்றினை என்னுடைய காதோரமாய் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த நற்செய்தி என்னவாக இருக்கும் என்று நினைக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மக்களுக்கான கண்ணுக்கு குளிர்ச்சியான அந்த கண்ணுக்கு இனிமையான வான வேடிக்கையெல்லாம் இந்த சாவகச்சேரி நகர மத்தியிலே ஆரம்பிக்க காத்திருக்கும் இந்த நேரம், அதுக்கும் பொன்னான பொன்மாலை பொழுது நேரமாக இந்த நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போக நாங்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினை வரவேற்கும் நிகழ்வானது இந்த சாவகச்சேரி நகர மண்ணிலே வெகு விமர்சையாக எங்களுடைய சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இணங்க, அதே போல எங்களுடைய தென்மாட்சி மக்களுக்கு ஊடாகவும் இந்த நிகழ்வினை நாங்கள் உங்களை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். எனவே அனைத்து உறவுகளையும் இந்த அரங்கமூடாக வருகை தந்து இந்த வெடி வான வேடிக்கை வெடி ஓசை நிகழ்வுடன் உங்களை நாங்கள் இணைத்திருக்க இந்த சொற்ப வேளையில் காத்திருக்கின்றோம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினை நாங்கள் அழைத்து அரவணைத்துக் கொள்ள நாங்கள் தயாராக வேண்டும். அந்த அழைப்பது மட்டுமில்லாமல் எங்களுடைய மக்களுக்கு நிறைந்த சாந்தியும் சமாதானமும் இந்த சாந்தியும் சமாதானத்துடன் எங்களுடைய மக்கள் அனைவரும் நீடூழி வாழ இறைவன் திருவுருள் இந்த அரங்கம் ஊடாக நாங்கள் எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினை நாங்கள் கை பற்றிக்கொள்ள இது எங்களுக்கு தக்க தருணமாக இந்த சாவகச்சேரி நகர மத்தியிலே எங்களுடைய உறவுகள் அனைவரோடும் நாங்கள் இந்த டிஜே குழுவினுடன் அரங்கத்தில் இருக்கின்றோம். எனவே டிஜே குழுவினர் எங்களுடைய பாடகர்கள் எல்லாம் இந்த அரங்கம் நோக்கி வருகை தந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த அரங்கத்திலே ஒரு பாடலை கரோக்கி கீதமாக ஓங்கி ஒலிக்கின்ற பாடலாக அமைந்திருக்க போகின்றது. எனவே நாங்கள் வழங்குகின்ற முதல் பாடல் ஒரு தேவ கீத பாடலை வழங்கிவிட்டு நாங்கள் மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த கலைக்கூடாக சந்திக்க காத்திருக்கின்றோம். எனவே
கொள்ளலாம். அந்த வகையிலே நகர சபை இதனை ஒன்றிணைந்து இந்த இடத்திலே பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்திலே ஒன்றிணைந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் இந்த இடத்திலே ஒத்துழைப்பு வழங்கி யோசனை அவர்கள் அந்த தேவை காலத்தை இப்பொழுது உங்களுக்காக செய்வார்கள்.
Two, three, three, one, three, three, one.